மாயபுத்தகம் வந்து அசோக் சார் வந்து பண்ணியிருக்காரு. இது கொஞ்சம் என்னென்னா ராஜமௌலி மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, படம் ஓரளவுக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃப் சிஜின்ற பேரில் போட்டு கொன்னுட்டாங்க. அது நேச்சுரலாகவே எடுத்திருக்கலாம். நார்மலாக செட்டு போட்டு எல்லாம் செட்டே இருக்குது, அதிலே போய் படம் பண்ணியிருக்கலாம். இவங்க வந்து அதுதான் இது என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருப்போம் பூர்வ ஜென்மத்தில், அது பல ஜென்மம் கழிஞ்சு தான் வந்து அது வந்து பதவி பெறனை அடைவோன்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்ன ஜேனர்ல இதை சொல்றாங்க நினைக்கிறேன்.
அது வந்து விதின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
மாயபுத்தகம் படம் அது சின்ன பட்ஜெட்டு, ஸ்கிரிப்ட் வைஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் காமெடியோட நல்லா போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் ஹிஸ்டாரிக்கலுக்காக சொல்கிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. என்னென்னா டேரக்டர் வந்து ஸ்கிரிப்ட் நம்பின அளவுக்கு பட்ஜெட் இல்லை இவங்கக்கிட்ட. பட்ஜெட் இருந்திருந்தால் ஒரு ஒரு பெரிய இப்போ இப்போ பாகுபலியில் ஒரு விஷுவல் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி விஷுவல் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு உண்டான செலவு பண்ணியிருந்தாங்கன்னா ஃபைட்டு வார் சீக்வன்ஸ் எல்லாமே கூட நம்மளுக்கு பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். இவங்களுக்கு பட்ஜெட் இல்லாததுனால நம்ம நமக்கு தெரிஞ்சல சின்ன பட்ஜெட்டு, இவங்க ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்கண்ணே, அப்போ அதெல்லாம் மன்னிச்சு தான் நம்ம படம் பார்க்குறோம். ஸ்கிரிப்ட் வைஸ் இவங்க வந்து ஓரளவுக்கு நல்லா காம்பேக்டாக பண்ணதுனால படம் வந்து பார்க்க திருப்தி திருப்தியாக இருக்குது.
ஸ்க்ரீன் ப்ளே செம்ம லேகாக இருக்குது. ஒரு விறுவிறுப்பு இல்லாதனால படம் அவரேஜாக போகுது.
சந்திரமுகி பாம்பு ஒன்று அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகுது.
படத்தில் பாதி சீன் வந்து சந்திரமுகி வந்து ஞாபகப்படுத்துது. ஸோ சிஜி ஒர்க் சுமாராக இருக்குது. மியூசிக் வந்து இன்னும் பெருசாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணி ஒரு விறுவிறுப்பை எடுத்து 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 கொண்டு வரல. இந்த படத்தில் கொஞ்சம் லேகாக இருக்குது.
ஸ்ரீகாந்த் எப்படி?
ஸ்ரீகாந்த் வேஸ்டட், நல்லா யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். செம்ம கேரக்டரு. நம்ம சந்திரமுகியில் வினீத் மாதிரி இதில் ஸ்ரீகாந்த் பண்ணியிருக்காரு. அதனால் போர் அடிக்குது அவரோட போஸ்டர்ஸ். சொல்கிற மாதிரி பெருசாக ஒன்றும் இல்லை.
த்ரில்லிங். மாயபுத்தகம் என்ன டைட்டில் என்ன?
அதுதான் நம்ம ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பாவம் பண்ணியிருப்போம்ல, கண்டிப்பாக எல்லோரும் பாவம் பண்ணிட்டு தான் நம்ம இந்த ஜென்மத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். அதுக்கு பலனை நீங்கள் தேடி போனீங்கன்னா அதுக்கு விமோச்சனம் கிடைக்குதா இல்லையான்றது தான் இந்த கதை. இந்த ப்ரெசண்ட்டில் இருக்கிற ஹீரோ வந்து அந்த ஹீரோயின் மேலே அது அதுதான். இப்போ என்னென்னா மகதீரா பண்ணார்ல, மகதீராவும் ப்ளஸ்ஸு பாகுபலியும் சேர்த்து இணைச்சி மாயபுத்தகம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ப படம் நல்லா இருக்குது, படம் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா இருக்குது. உண்மையிலேயே சின்ன பட்ஜெட் படத்தில் இவ்வளோ பெரிய எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கிறதே பாராட்டலாம். சின்ன படம் தான், பட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் தாராளமாக வந்து பார்க்கலாம். டீன்ஸ் மாதிரி இந்த வாரத்தில் இந்த படம் பார்க்கலாம் தாராளமாக. மக்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் அவங்களுக்கு. Thank you.
ஆடியன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து கல்கி பார்க்குறோம், பாகுபலி பார்க்குறோம், இப்போது இந்தியன் டூ கூட வந்து பார்த்துருக்கோம். பட் அவங்களாம் பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் வந்து கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த டீம் வந்து இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணி எடுக்கணுன்ற ஒரு நம்பிக்கை வரும்.
ரொம்ப அதாவது நம்மளை வந்து என்கேஜ் பண்ணாமல் இருக்குது அந்த ஸ்க்ரீன் ப்ளே. விறு விறுவிறுன்னு போகிற மாதிரி இல்லாமல் சும்மா யதார்த்தமாக போயிட்டுருக்கு. ஒரு நார்மல் படமாயிடுச்சு.
காமெடியாவது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு ஆடியன்ஸ்.
காமெடிலாம் எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகல. படங்களில் டிஐலாம் அவ்வளோ நல்லா இல்லை. படத்தோட பட்ஜெட் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் படம் போகும். இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் ஸ்க்ரீன் ப்ளே. பட்டு தேவை ஆனால் ஸ்டோரி பிளாட் வந்து ரொம்ப ஒரு புது சப்ஜெக்ட் தான் அது.
ஒரு டேரக்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ அவரோட என்ன ஸ்க்ரீன் ப்ளே பண்ணாலும் ஒரு கடவுள் வந்து ஒரு அந்த புத்தகத்தை தர்றாரு. இந்த புத்தகத்தில் உள்ள படம் பண்ணால் நீ பெருசாக வருவேன்னு. ஸோ அதை நல்ல ஆழமாக சொல்லியிருந்தா கூட படம் சக்ஸஸ் ஆகிருக்கும்.
எவ்வளோ rating sir?
Ten out of six point one அந்த மாதிரி கொடுக்கும்.
ரேட்டிங்ஸ் என்ன ஒரு த்ரீ கொடுக்கலாம், த்ரீ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். ம்
உங்களுக்கு இந்த படம் இதுல சேஞ்ச் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருந்தா அதை சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா, இதை மாத்திருக்கலாம்.
எல்லாத்தையும் பார்த்து
அதுதான் சிஜின்றது தான் வந்து கொண்டுட்டாங்க. பட் அவங்க ரியலாக செட்டே நிறைய செட்டு இருக்குது, அதுலேயே போயிட்டு உங்கள் படம் பண்ணியிருந்தாலே நல்லா இருந்திருக்கும். சிஜி தான் பார்க்க முடியல. பட் கண்டென்ட்டாக நல்லா பண்ணியிருக்காங்க, டேரக்டர் நல்லா மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க.
ஏ சார், சந்திரமுகி மாதிரி இல்லை, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பாம்புன்றதுனால சந்திரமுகி அந்த ஒரு இது வரும்.
சந்திரமுகி மாதிரியே
பட்டு அவங்க பெரிய பட்ஜெட்டில் நல்லா செலவு பண்ணிட்டுருக்காங்க. இவங்க பட்ஜெட் இல்லாததுனால ஓரளவு ட்ரை பண்ணியிருக்காங்க. நமக்கு எங்கேயுமே வந்து அவசரம் இல்லை, கமெண்ட் அடிக்கிறவங்களுக்கு இல்லை. அது வந்து ஒரு பெரிய இதுதான். ஏன்னா ஒவ்வொரு ஷாட்டுமே இந்த மாதிரி படம்லாம் வந்து சிஜி ஒர்க் போகிறதுனால ஈஸியாக நம்மளுக்கு வந்து போர் அடிக்குது, என்னடா இது இப்படி அப்படின்ற மாதிரி டயர்ட் ஆகிடும். பட் இவங்க முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டதுனால நம்மளுக்கு எங்கேயுமே கமெண்ட் அடிக்க தோணலை. ஓரளவுக்கு நமக்கு திருப்தியாக தான் இருக்குது படம் பார்க்க.
நம்ம இப்போ யார் படம் பார்க்க போகிறது? ரெண்டு நூற்றாண்டுக்கு முன்னாடி உள்ள படம் பார்க்க போகிறது இல்லை. இப்போ பண்ணுறது யார்? டூ கே கிட்ஸ் தான் வந்து படம் தேட்டரை ஃபில் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பதினஞ்சு சீனை பண்ணியிருந்தாங்கன்னா போதும். ஒரு ஐம்பத்தஞ்சு சீனில் வந்து ஒரு பதினஞ்சு சீன் வந்து உட்கார வைக்கிற மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பதினஞ்சு சீனை சுற்றி உள்ள சீனை பூரா கரெக்ட் பண்ணிட்டு படத்தை ஓரளவு நம்ம உட்கார வைக்க முடியும். ஸோ அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் மிஸ் ஆனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதுதான் இப்போ அருந்ததி மாதிரி இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க, பட் அருந்ததி வரல. அதே மாதிரி மகதீரா மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க இல்லையா?
சந்திரமுகி தான், சந்திரமுகி தான் வந்திருக்கு.
அதுதான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ சந்திரமுகி டூ பார்த்தீங்களா, அதே தான் இவங்க ட்ரை பண்ணுறாங்க. பட் அந்த எஃபர்ட் வந்து இவங்களால பூர்த்தி செய்ய முடியலன்ற போது அதுதான் இவங்க
ரொம்ப ரொம்ப வருத்தம், ரொம்ப வருத்தத்தோட பேசுறீங்களே, என்ன அப்படி என்ன பாதிக்கப்பட்டீங்க?
பாதிக்கப்பட்டீங்கன்னா நீங்கள் போய் பார்த்தா தான் தெரியும் பாதிக்கப்பட்டது என்னன்ட்டு.
அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்போ?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை செகண்ட் ஹாஃப் தான் சார், அதான் சொல்கிறேனே, மகதீரா, அருந்ததி, அப்புறம் என்ன பாகுபலி எல்லாத்தையும் சேர்த்து இவங்க அடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் டிஃப் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க.
நீங்க சொல்றதை பார்த்தா நானே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கேன்டா, ஆனா இங்க வந்து பார்த்தா இது இது அதுக்கு மேல பிரச்சனையா இருக்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். ஆனால் சின்ன படம் நல்லா பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம்.
சிஜி ஒர்க்கே வந்து ட்ரெய்லரில் பார்க்கும்போது ரொம்பவே நமக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லாத மாதிரி இருந்துச்சு.
அதான் பட்ஜெட் இல்லை, பட்டு ட்ரை பண்ணியிருக்காரு டேரக்டர்.
ம்
ஒரு ப்ரொடியூசரும் வந்து அந்த பட்ஜெட்டுக்குள்ளே இந்த கதையை வந்து பண்ணணும் போது நல்ல கதை மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி இப்போது ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம ட்ரை பண்ணுறவங்களை நம்ம குறை சொன்னோம்னா யாருமே இப்போ புதுசாக ஒரு இயக்குனர் எப்படி ட்ரை பண்ணுவாங்க? இப்போ பாகுபலி மாதிரி ஒரு நானூறு கோடியில் படம் பண்ணோன்னா எல்லாருக்கிட்டையும் நானூறு கோடி இருக்குமா? இருக்காது. ஸோ நாலு கோடி இருந்திருக்கும் இவங்ககிட்ட, இல்லை ஒரு ரெண்டு கோடி இருந்திருக்கும். அதில் ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஆடியன்ஸ் வந்து நம்ம குறை சொல்கிறத நம்ம வேலை, நம்ம என் என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் தேட்டருக்கு வரோம். ஸோ அப்படின்னும் போது இந்த படமாக பார்க்கும்போது வரவேற்கலாம்.
கஷ்டமா இருக்கு. இந்த ஒரு படத்தை இந்த சீன் மாத்திருக்கலாம் அப்படின்னா எந்த மாத்திருக்கலாம்?
கதையவே மாற்றிருக்கலாம். ஏன்னா போதுமான ஆர்டிஸ்ட் இருக்குது.
கதையை மாத்திரம் ஏன் அவ்வளோ ஏன் அவ்வளோ வெறுத்துட்டீங்களா?
உங்களுக்கு ஸ்ரீகாந்த் ஆமாம், நம்ம ஏற்கனவே சந்திரமுகி பார்த்துட்டு சூப்பர், சந்திரமுகி ஒன்று பார்த்துட்டு சூப்பர்னு சொல்லிட்டு ஒரு தச்சு, மரகத நாணயம் பார்த்துட்டு இன்னுமே நம்ம வெளியில் வராமல் இருக்கோம்.
சரி சரி.
ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம், நம்ம வெளியில் வந்துடும் சொல்லிட்டு அந்த டேரக்டர் போராடினார். அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே வந்து என்கேஜ் பண்ணலை.
ம்.
அதான்.
ஆமாம், குறை சொல்லணுன்னா எல்லாத்தையும் தாங்க. கமல் சார் சொன்ன மாதிரி இந்தியன் டூ குறை சொல்லணும்னா நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவன் பிளாக் பஸ்டர் போஸ்டர் அடிச்சிட்டான், இந்தியன் டூக்கு பிளாக் பஸ்டர் அடிச்சிட்டான், என்ன வசூலாச்சுன்னு அவங்களுக்கு தான் தெரியும், நம்ம யாருக்குமே தெரியாது. மீடியாவுக்கோ மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. போட்ட காசு ப்ரொடியூசர் எடுத்தானா இல்லையான்றதான் இன்றைக்கி சினிமா. அது அவங்க ஜெயிச்சிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
கண்டிப்பா.
ஸ்ரீகாந்தோட போர்ஷன் வந்து ஃப்ளாஷ்பேக் தான், சின்ன போர்ஷன் தான், அது நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு அந்த என்ன சொல்கிறது, அந்தனர் போர்ஷனில் வராரு. But okay, ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லைட்டாக காமெடி இருக்குது.
Comedy fight sequence எல்லாம் இருக்குங்க.
செகண்ட் ஹாஃப் வந்து ஓவராலாக கதை போகிறதுனால நமக்கு வந்து க்ரிப்பாக இருக்குது ஸ்கிரிப்ட். பட் திரைக்கதையில் மட்டும் இன்னும் கொஞ்சம் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாக்கா பெரிய லெவலுக்கு வந்து நம்ம பேசப்படுற படமாக வந்திருக்கும். பட் சின்ன பட்ஜெட்டு, நம்ம ஒரு இந்த வீக்கெண்டில் வந்து ஒரு படத்துக்கு வரலாமான்னா இந்த படம் கண்டிப்பாக வரலாம். போர் அடிக்காது, மொக்க போடாது. Okay, thank you.
சரி, படத்தில் காமெடி சாங்ஸில்
எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. சாங்ஸ் வந்து ராரா பாட்டை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு பாட்டு போட்டிருக்காங்க, அதுதான் ஒரே ஆறுதல். ஸ்க்ரீன் ப்ளே வந்து என்கேஜ் பண்ணல, என்கேஜ் பண்ணாதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.